ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசை. நாளை வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை என்பது 100 வருஷத்துக்கு வரக்கூடிய மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த நாள். நாளை தினத்தில் ஒரு நாள் மட்டும் எப்படியாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை மட்டும் மறக்காமல் எடுத்து சேர்த்து வைத்துவிடு. கல்லுப்புடன் இப்படிப்பட்ட ஒரு பொருளை சரியா இந்த அமாவாசை நாட்களில் உன் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்தில் நீ சேர்த்து வைப்பது மூலியமாக இது நாள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் துன்பங்கள் வரைக்கும் இது முழுவதுமான தீர்வையும் மாற்றத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில நீ இந்த ஒரு விஷயத்தை மாற்றணுன்றதுக்காக பல நாட்கள் முயற்சி பண்ணியிருப்ப. ஆனா அப்ப கூட உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட்டிருக்காது. ஆனா நீ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் வைப்பது மூலியமா நீயே உன்னுடைய வாழ்க்கையில் போதும் போதும் என்ற அளவிற்கு செல்வம் அசுர வேகத்தில் தேடி வரும். எத்தனை நாட்கள் நீ மனசுக்குள்ள பலவிதமான விஷயங்களை வேண்டிக்கிட்டு அந்த கடவுளுக்காக காத்திருந்த. ஆனா அப்ப கூட உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உனக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீ ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில இதுதான் பிரச்சனை, இதுதான் கஷ்டம் அப்படின்னு எதை நினைச்சும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன்னோட சந்தோஷத்துக்காக இருக்கும். நீ எந்த ஒரு விஷயத்த உன்னுடைய வாழ்க்கையில நீ அமைக்கணும் அமைச்சுக்கணும்னு நினைக்கிறையோ அது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில குறிப்பிட்ட மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே அமையும். இனி எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா நீயே போதும் போதும்ன்ற அளவுக்கு செல்வம் உன்னோட வீட்டை தேடி வரப்போகுது. உன் வாழ்க்கையில எதெல்லாம் உனக்கு பிரச்சனையா இருந்துச்சோ அது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில மாறி நல்லதாகவே நடக்க போகுது. எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நீ இழந்திருப்ப. ஆனா அத்தனையுமே இனி வரக்கூடிய காலங்களில் உண்மைதாவே ஆக்கிக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள், முக்கியமான நாள் தான் இந்த மிகவும் சக்தியாக இருக்கக்கூடிய அமாவாசை தினம். அமாவாசை தினம் என்றாலே நம்மளுடைய பித்திருக்குடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய முக்கியமான தினமா இருக்கு. ஆனா இதோட சேர்த்து இன்னொரு விஷயமும் இருக்கு. அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? அமாவாசை தினங்கள்ல ரொம்பவே சக்தி வாய்ந்த இன்னும் மற்றொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை நாட்கள்ல மட்டுமே தான் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை முழுமையா பெற முடியும். நிறைய பேர் சொல்லலாம், சிவராத்திரியில பெறலாமே, சிவராத்திரிக்கு போனா போதுமே அப்படின்னு சொல்லுவாங்க. சிவராத்திரியை விட இந்த பித்திருக்குடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடியவும் தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தை மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாற்றக்கூடியதும் இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த அமாவாசை நாள் தான். இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க தவற விடாம இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கல்லுப்போடு சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னாலே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக்க முடியும். எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கல்லுப்புடன் வைக்கிறது மூலியமா எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்களே அமைத்துக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை செய்வதற்கு யாரும் கஷ்டப்படவோ இல்லை கடினமா இருக்குமோன்ற அவசியமோ இல்லை சிந்தனைகளோ வர வேண்டியதே இல்லை. ஏன்னா இது ரொம்பவே எளிமையான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா இதை செஞ்சு முடிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய எத்தனை கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் நடக்குதுன்றதை நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். சரி, நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் சேர்த்து வைக்க வேண்டிய அந்த பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளி தெளிவாக வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா வீடியோவை சொல்ல பாருங்க. சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணுன்ற கேள்வி வரும். முதல்ல ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுல தேவையான அளவுக்கு கல்லுப்பு, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வீட்டுல தூள் உப்பு தான் வச்சிருக்கோம் சாமி, அதை எடுத்துக்காம கேட்பீங்க. தூள் உப்பு கண்டிப்பா இதை ஒரு விஷயத்துல பயன்படுத்தக்கூடாது. கல்லுப்பு, வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்படி நீங்க எடுத்துக்கக்கூடிய கல்லுப்போடு சேர்த்து இந்த ஒரு பொருளை தான் வைக்கணும்ன்றது இருக்கு. இப்ப சொல்லக்கூடிய பொருட்கள்ல எந்த ஒரு பொருள்ன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனா இது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருப்பதால எதுல எந்த ஒரு விஷயத்தினாலும் சேர்த்து வைக்கலாம். இது ஒண்ணுதான்றது கிடையாது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். முதலாவதாக உங்களுடைய வீட்டில் கல்லுப்போடு சேர்த்து வைக்கக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு பொருளாக இருக்கக்கூடியது இதுதாங்க, வெள்ளை நிற மொச்சை. இந்த வெள்ளை நிற மொச்சையை எடுத்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் சேர்த்து வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய அழிவில் நீங்கள் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே இது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீர்த்து மாற்றி அமைத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாட்கள் நீங்கள் கண்ணீரோடு கூட இரவு நேரத்தில் தூங்கியிருப்பீங்க. அப்படி வரக்கூடிய அந்த கண்ணீர் எல்லாத்தையுமே முழுவதுமாக தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நாட்கள் நீங்க ஏன்டா நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்கே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட கண்ணீர்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில தாங்க மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். எத்தனையோ துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை அதிகமா காயப்படுத்தி துன்பப்படுத்தியிருந்தாலும் இது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில அமைவதற்கு நீங்க இதை வைக்கலாம். வெள்ளை நிற மொச்சை எங்களுடைய வீட்டுல இல்லைன்ற போது உங்களுடைய வீட்டுல கல்லுப்போடு சேர்த்து வெள்ளி இருக்கு அப்படின்ற போது அது தாராளமா எடுத்து வைங்க. வெள்ளி வந்து எல்லாருடைய வீட்லயும் அதிகமா இருக்க போறது கிடையாது, குறைஞ்ச நபர்கள் வீட்டுல இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வெள்ளியை நீங்க இந்த கல்லுப்போடு வைக்கிறது மூலியமா அந்த லட்சுமி கடாட்சத்தை நீங்க முழுவதுமா பெறுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, அதை தீர்த்து கொள்வதற்கு இது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால உங்களுடைய வீட்டுல இருந்துச்சு அப்படின்ற போது இந்த ஒரு விஷயத்த வைங்க. அப்படி இல்லை அப்படின்ற போது இந்த கல்லுப்புடன் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வீட்டில் இருந்தாலும் தாராளமாக எடுத்து வைக்கலாம். இந்த பச்சரிசிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததும் மகத்துவமானதும் கூட. இப்படிப்பட்ட பச்சரிசியை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் நீங்கள் சேர்த்து வைப்பது மூலியமா எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாட்கள் நீங்கள் பல விஷயங்களை நினைச்சு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இது தீர்வை கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறும்.
இது முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருப்பதால நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்போடு சேர்த்து வைக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே உங்களுடைய வீட்டில் இருக்கலைன்ற போதும் கடைசியா இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை எடுத்து வைங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்களா, கல்லுப்போடு வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் இந்த வசம்பு. இந்த வசம்பு உங்க ஊர் பக்கம் எங்க கிடைக்குதோ கடைகளில் அதை தாராளமாக எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல நீங்க கல்லுப்போடு சேர்த்து வைங்க. இந்த வசம்பு நீங்க கல்லுப்போடு சேர்த்து வைக்கிறது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகளையும் செல்வத்தாலான பிரச்சனைகள் வந்தும் கஷ்டங்கள் வந்தும் முழுவதுமாக நீங்க வெளியே வர முடியும். எத்தனையோ நாட்கள் எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான துன்பங்களையும் காயங்களையும் ஏற்படுத்திருக்கலாம். ஆனா இது அனைத்திற்குமான ஒரு முழுமையான தீர்வை இது உங்களுக்கானதாக மாற்றி கொடுக்கும். நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மாறுமான்றது மாதிரி. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறி நல்லதே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதோ இல்லை கஷ்டப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பாருங்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. முழுமையான மாற்றத்துக்காகவாவது இதை நீங்க செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும். இனி எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுமையான மனசு நம்பிக்கையோடு செய்துவார்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதான் நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.